மீண்டும் அனைவருக்கும் ஒரு வணக்கம். முதல் தீர்மானமாக ஏற்கனவே நான் அறிவித்தது போல 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த 7 விவசாய சங்கங்கள் இணைந்து 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் முதல் தீர்மானமாக கொங்கு மண்டலத்தில் பசுமை வழிச்சாலை திட்டங்களுக்கு எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்கிறோம். இது என்னன்னா, மீண்டும் ஒரு முறை நான் ஏற்கனவே சொன்னது போல் பசுமை வழிச்சாலையை தாண்டி, அதாவது ஏற்கனவே கோவை மாவட்டம் ஓரளவு நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடு இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். இந்த மாவட்டங்களில் நமக்கு இன்னும் தேவையான அளவுக்கு விரிவாக்கம், மேம்படுத்துதல் போன்ற வழிகளைத்தான் பின்பற்ற வேண்டுமே ஒழிய பசுமை வெளி என்ற பெயரில் விவசாய நிலங்களை அழிக்கப்படுவதும் சுற்றுப்புறத்துக்கு சூழலுக்கு கேடு விளைவிக்கிறதும் நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். அது மட்டும் இல்லை, இது மிகப்பெரிய அளவில் விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தையும் பாதிக்குது. ஸோ நீங்கள் எந்த ஒரு ரோடு எடுத்துக்கிட்டாலும் எந்த வழியை எடுத்துக்கிட்டாலும் எல்லாத்துக்குமான மாற்று வழிகள் இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி பசுமை வழி வேண்டும் அப்படின்றதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். இதுதான் எங்களுடைய முதல் தீர்மானம். ரெண்டாவது அவர் என்ன பேசுகிறார்? வேலுச்சாமி, நீங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். விவசாய நிலங்களின் பரப்பளவை குறைக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய அமைப்பினுடைய முக்கிய நோக்கம். நம்முடைய நாடு விவசாய நாடு என்று இருந்தாலும் கூட இன்னும் நம்முடைய விவசாய உற்பத்தியிலே நாம் நிறைவடையவில்லை. வெளிநாடுகளிலிருந்து தான் நம்முடைய உணவுப் பொருட்களை கூட நாம் வாங்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். இந்த விவசாயம் செய்பவர்கள்தான் இன்று 70% மேல் இருக்கின்றார்கள். விவசாயிகளும் விவசாய கூலிகளும் அவர்களுக்கு வேறு எந்த வாழ்வாதாரமும் கிடையாது. அந்த விவசாயம் இன்று லாபகரமாக இல்லாத ஒரு தொழில், அது மட்டுமல்ல மிகவும் கடினமான தொழில் என்று ஏற்கனவே இருந்த நிலப்பரப்பை விவசாயம் செய்ய முடியாத நிலையில் பாதி பேர் அந்த விவசாயம் செய்வதை விட்டுவிட்டார்கள். சுருக்கமாக ஊடக நண்பர் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றால், இன்று விவசாய தொழிலும் விவசாய தொழிலை செய்பவர்களும் ஒரு அனாதை தொழிலாகவும் அனாதைகளாகவும் இருக்கின்றார்கள். அரசனுடைய ஒரு உதவி பெரும்பகையான ஒரு உதவியோ மற்றவர்களுடைய உதவிகளோ இல்லாத நேரத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு அந்த விவசாய தொழிலை வேறு எந்த தொழிலும் செய்ய முடியாத சூழலிலே ஆடுகளையும் மாடுகளையும் மேய்த்து இன்று உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த இருக்கக்கூடிய விவசாய நிலத்தையும் எடுத்து அந்த வேறு பசுமை வழிச்சாலை என்ற திட்டத்தை கொண்டு வந்து அதை நிறைவேற்றினால் 70% மேல் இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வரும்போது அந்த விவசாய தொழில் எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை சார்ந்தவர்களை கேட்கின்றார்கள், அவர்களுடைய எண்ணங்களை அறிகின்றார்கள். ஆனால் விவசாய நிலங்களை எடுக்க முனையும் பொழுது மட்டும் அந்த விவசாயிகளுடைய நிலையையோ அவனுடைய கருத்துக்களோ அறியாத ஒரு அவல நிலை உள்ளது என்பதை இங்கே மிக்க வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆக இன்று ஒரு அனாதைகளாகவும் அனாதை தொழிலாகவும் இன்று இருந்து கொண்டிருக்கக்கூடிய, நான் இதை இதுவாக சொல்ல இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இதற்கு நீங்கள் ஊடக நண்பர்கள் நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை வைத்து இதற்கு உதவி செய்ய வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் விவசாய நிலங்கள் எடுக்கப்பட்டால் அதை எடுக்கக்கூடிய இந்த பசுமை வழி சாலை, கோவை சக்தி பசுமை வழி சாலைக்கு கூட இருக்கக்கூடிய சாலையிலேயே 120 அடி அகலத்திற்கு மேல் இருக்கின்றது. அதையவே அந்த அகலப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லை, அதை ஒரு ஆராயும் முறையாக 5 இடங்களிலே அதை 4 வழிச்சாலையாக மாற்றி இருக்கின்றார்கள். அங்கெல்லாம் எந்த விதமான இடையூறுமின்றி போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. விவசாயம் அளிக்கப்பட்ட அது மட்டுமல்ல, இருக்கக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய அத்தனை மரங்களையும் அந்த விரிவுபடுத்துவதற்காக எடுக்கப்பட்டு விட்டது. இனி மீண்டும் அந்த விவசாய நிலத்தையும் எடுத்து அதில் இருக்கக்கூடிய மரங்களையும் எடுக்கப்பட்டால் சுற்றுச்சூழல் என்னாவது? அந்த விவசாயத்தையே நம்பி எந்த விதமான ஒரு சுகத்தையும் அனுபவிக்காமல் அந்த விவசாயத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நிலைகள் என்னாவது? விவசாயிகளை பற்றி தயவு செய்து ஒரு நிமிடம் நீங்கள் சிந்தித்து உண்மையை கண்டறிந்து எங்களுக்கு உதவ வேண்டும் என்பது மட்டுமன்றி, ஏற்கனவே விவசாயம் செய்ய முடியாமல் பாதிக்கு மேற்பட்ட நிலங்கள் தரிசு நிலங்களாக இருக்கின்றது. சிலர் வாழ்வாதாரத்திற்கு இல்லாமல் விற்றுவிட்டார்கள். இருக்கக்கூடிய பாதி பேரும் அந்த விவசாயத்தை செய்ய முடியாத சூழலிலும் அந்த இருக்கக்கூடிய இப்பொழுது இங்கே இந்த பகுதியிலே இப்பொழுதுதான் அவிநாசி அத்திக்கடவு என்ற திட்டம் வந்து இதுவரை வானத்தை நோக்கி மழை பெய்யும் பொழுது மட்டும் விவசாயம் செய்து கொண்டிருந்த நிலை மாறி இன்றுதான் விவசாயம் செய்ய முனையும் பொழுது ஏதோ விவசாயம் செய்ய முனையும் பொழுது இந்த மாதிரி திட்டத்தை கொண்டு வந்தால் வாழ்வாதாரம் முழுவதும் பாதிக்கப்படும். ஆகவே விவசாய நிலத்தை எத்தகைய எந்நிலையிலும் எடுக்காமல் மாற்று வழிகளை இன்று இருக்கக்கூடிய அறிவியல் முன்னேற்றத்தை பயன்படுத்தி இருக்கக்கூடிய சாலையை விரிவாக்கி அனைத்து போக்குவரத்து வசதிகளையும் செய்ய வேண்டும் என்பதுதான் உங்கள் மூலமாக மக்களுக்கும் அரசுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்தது பழனிசாமி அண்ணா அவர்கள்
நீங்களே உங்களை அறிமுகப்படுத்தி பேசுங்க.
அறிமுகப்படுத்திடுங்க. பழனிசாமி அவர் நீங்களே சொல்லுங்க.
பேசுறேன், இல்லை அண்ணன் பேச.
VR Palaniswami, Tamil Nadu விவசாயிகள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர். அனைவருக்கும் வணக்கம். இந்த விவசாய கொங்கு மண்டல விவசாயிகள் நிலங்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு என்ற அமைப்பு இப்போ நாம் உருவாக்கியிருக்கிறோம். அநேகமாக இந்த பசுமை வழிச்சாலைகளுக்காக நிலம் கையகப்படுத்துகின்ற போது இதை எதிர்த்து 918இலிருந்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கின்றோம். பல்வேறு அமைப்புகளை இணைச்சும் தனியாகவும் நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ வந்திருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, அநேகமாக இந்த பசுமை வழிச்சாலை அப்படிங்கிறது தினசரி பத்திரிகையில் வந்துட்டுருக்கு. பல அமைப்புகள் வந்து எங்களுக்கு ரோடு வசதி வேணும், பசுமை வழிச்சாலை வேணும், ஏற்கனவே போட்ட திட்டங்களை என்னாச்சு என்று அரசுக்கு கேள்வி கேட்குறாங்க. அரசும் அல்லது அமைச்சர்களோ வந்து அதுக்கு நான் கொண்டு வருவோம் கொண்டு வருவோம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து எங்கே எந்த இடத்துல அவங்க போட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இப்போ பசுமை வழிச்சாலைன்னு சொல்லி ஒரு திட்டத்தை போடுறாங்கன்னு சொன்னால் எந்த ஒரு திட்டம் அரசாங்கம் போட்டாலும் உடனடியாக பாதிக்கப்படுவது நிலம். கையில் எடுக்கிறது நிலம். விவசாயிகளுக்கு தான் நிலம் எடுக்கிறாங்க. அந்த நிலத்தை எடுக்கிற விவசாயிக்கு அந்த திட்டம் போட்டு அந்த களத்துக்கு வரும்போது தான் அந்த விவசாயிக்கு தகவல் தெரியுது தவிர அதுக்கு முன்னாடி எதுவும் தெரியறதில்லை. ஆக அந்த விவசாயினுடைய வாழ்வாதாரம் என்பது அவனுக்கான ஏற்பாடோ முன்னேற்பாடோ ஒன்றும் இல்லை. ஏதோ பணம் கொடுக்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அதனால எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது தான் சொல்கிறது. பொதுவாக இந்த பசுமை வழி திட்டத்தை வேணும்னு சொல்லி கேட்கக்கூடியவங்க வந்து இந்த திட்டங்களுக்காக எந்த திட்டங்களுக்காக ஒரு ஏக்கரை நிலம் கூட அவங்கெல்லாம் கொடுக்கறது கிடையாது. இந்த திட்டம் வேணும்னு சொல்லி கேட்குறவங்க யாருமே எந்த திட்டமும் கொடுக்கக்கூடாது. அத்தனையும் வந்து விவசாயி மேலே தான் திணிக்கிறாங்க. அரசு வந்து நாங்கள் ஏற்கனவே அதை பேசிகிட்டு இருக்கோம். பல முறை நம்ம ராஜாமணி கலெக்டராக இருக்கிற காலத்துலேருந்து 3 கலெக்டரேட்டை நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரியான திட்டங்கள் தீட்டுகிற போது அதை பாதிக்கக்கூடிய விவசாயிகளுடைய பிரதிநிதிகள் வந்து இந்த விவசாய சங்கத்தினுடைய கூட்டமைப்பினுடைய பிரதிநிதிகள் வந்து அந்த குழுவில் இருக்கணும் அந்த என்று நாம் சொல்கிறோம்.
இல்லை இல்லை, சுயாதீன.
அதெல்லாம் அதுக்குள்ளே தான் போகிறோம். அதே மாதிரி இந்த காலங்காலமாக இந்த பொருளாதார ரீதியாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலம் வந்து இந்த பசுமை வழிச்சாலை என்று சொல்லி இந்த நிலம் எடுக்கும்போது பாதிக்கப்படக்கூடிய விவசாயிகளுக்கு மாற்று ஏற்பாடுகள் எதுவுமே கிடையாது. ஏதோ கொஞ்சம் காசு கொடுத்து நீங்கள் வெளியே போகணும்னு சொல்கிறாங்களே தவிர மாற்று ஏற்பாடுகள் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் வந்து விவசாயிகளை கடுமையாக பாதிக்குது அப்படிங்கிறதான் சொல்ல வேண்டியது. அதே மாதிரி சுற்றுச்சூழல்கள் நிறைய பாதிக்குது. இதனால் பலனடைகிறது சில சுயநலமைகள் தான் இந்த திட்டங்களால் அதிகமாக பயனடைகிறதுங்க அப்படிங்கிறது தான் இருந்துட்டு இருக்குது. ஆகவே தான் விவசாயிகளுடைய கூட்டமைப்பு வந்து ஒரு 8 அமைப்புகள், இன்றைக்கி 7 அமைப்புகள் வந்து இன்றைக்கி ஒன்றா சேர்ந்துருக்கிறோம். இன்னும் பல்வேறு அமைப்புகளை நாம் திரட்ட போகிறோம். இந்த சுற்றுச்சூழல் பாதுகாக்கிறதுக்காகவும் இந்த விவசாய விளைநிலங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் இந்த இன்னும் பல்வேறு அமைப்புகளை, விவசாய சங்க அமைப்புகளை, பொதுநல அமைப்புகளை எல்லாம் நாங்கள் இணைச்சு இதற்கான வலுவான இயக்கங்களை நாம் முன்னெடுக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நாம் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அடுத்தது ஈசன். நீங்கள்.
வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். இந்த கோவை மாவட்டத்தில் மாவட்ட திட்டக்குழு, சாலை பாதுகாப்பு குழு போன்ற குழுக்கள் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மாவட்ட திட்டக்குழுவிலும் சரி, சாலை பாதுகாப்பு குழுவிலும் சரி, அங்கு விவசாய சங்க பிரதிநிதிகளோ விவசாயிகளோ இல்லை என்பதுதான் மிகப்பெரிய வருத்தம் தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அங்கு ஆலோசிக்கப்படுகிற திட்டங்கள் எல்லாம் விவசாய நிலங்களை பறிக்கிற திட்டமாக இருக்கிறது என்பதுதான் உண்மையாகவும் இருக்கிறது.
நகரங்களுக்குள் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை கணக்கில் கொண்டு கிராம பகுதிகளுக்குள்ளே இவர்கள் சாலை விரிவாக்கம், புதிய சாலைகள் திட்டம், பசுமை வழிச்சாலைகள் திட்டம் என்ற திட்டத்தை முன்மொழிகிறார்கள். நகரத்துக்குள்ளே ஏற்படுகிற போக்குவரத்து சிக்கல்களுக்காக பொது போக்குவரத்துகளை விரிவுபடுத்த வேண்டும். குறிப்பாக மெட்ரோ ட்ரெயின், 24 மணி நேரம் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பேருந்து வசதிகள், உயர்மட்ட மேம்பாலங்கள் தான் தீர்வாக இருக்கிறது. அப்போ நகரங்களுக்குள் இது போன்ற திட்டங்களை அவங்க தொடர்ச்சியை அதிகப்படுத்தணும். அதை கிராமங்களுக்கும் விரிவுபடுத்தலாம். அதை விடுத்துவிட்டு இந்த திட்டக்குழுக்கள் எல்லாம் விவசாய நிலங்களை பறிப்பதற்காகவே திட்டங்களை தீட்டுகிறார்கள். உதாரணத்திற்கு கோவை பொள்ளாச்சிக்கு ஏற்கனவே 4 வழிச்சாலை இருக்கிறது. வாகன நெரிசல் ஏற்படுது அப்படின்னா பொது போக்குவரத்தை திட்டமிட வேண்டும். இப்போ கோவை பல்லடத்துக்கு மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் நிலவுகிறது. அப்போ இங்கே பொது போக்குவரத்துன்னு ஒன்று இல்லை. அப்போ மக்கள் வாகனங்களை பயன்படுத்துகின்ற சூழல் நிலவுகிறது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதற்காக உடனே இன்னொரு புதிதாக கோவையிலிருந்து கரூர் வரைக்கும் ஒரு 4 வழிச்சாலை திட்டம் வேணும், அதுக்கு ஒரு பசுமை வழிச்சாலை திட்டம் வேணும் என்று திட்டம் தீட்டுவது என்பது விவசாய நிலப்பரப்பை குறைக்கும். அது உணவு உற்பத்திக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஆபத்தை ஏற்படும் போது ஏற்கனவே இந்தியா உணவு தேவைகளுக்காக வெளிநாடுகளை சார்ந்தே இருக்கிறது. 72% எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதி, 52% பருப்பு வகைகள் இறக்குமதி, இது போன்ற பல்வேறு இறக்குமதிகளை சார்ந்து இந்தியா இருக்கக்கூடிய சூழ்நிலை நிலை வருவதால் இது போன்ற மாவட்ட திட்டக்குழு, சாலை பாதுகாப்பு குழுவில் எல்லாம் விவசாயிகளை இடம்பெறுவதற்கான கொள்கை முடிவை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும். விவசாயிகளை நியமிப்பதற்கு மாவட்ட ஆட்சியருக்கு எவ்வித தடையும் கிடையாது. எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இது குறித்து உடனடியாக கவனத்தில் கொண்டு விவசாய சங்க பிரதிநிதிகளையும் அந்த குழுவில் சேர்க்க வேண்டுமாய் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் பொதுமக்கள்.
ஆக இதுக்காக இது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்துவதற்காக பொதுமக்கள், விவசாயிகள், நீராதார பாதுகாப்பு இயக்கங்கள் அனைவரையும் உள்ளடக்கி தொடர்ச்சியாக கையெழுத்து இயக்கங்கள், கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், போராட்ட வடிவங்களையும் நாங்கள் கூட்டமைப்பின் சார்பாக தொடர்ச்சியாக திட்டமிட்டு நடத்த இருக்கிறோம். அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக, விவசாய நிலங்களை பாதுகாப்பதற்காக, மக்கள் வரி பணத்தில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் சரியான திட்டங்களாக, மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டங்களாக, பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய திட்டங்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் இயக்கங்களையும் தொடர்ச்சியாக நாங்கள் நடத்துள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா, நீங்கள்
என் பேர் நடராஜனுங்க. நான் அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பில் மூத்த ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றிட்டு வர்றேன். இந்த கோவை மண்டல விவசாயிகள் நிலங்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பிலே கேட்கப்பட்டுகின்ற இந்த கோரிக்கையானது மிகவும் எதிர்காலத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
மேலும் சுற்றுச்சூழல் ரீதியாக முக்கியமான பகுதியாக விளங்குகிறது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஓரத்தில் அமைந்திருக்கின்ற கோயம்புத்தூர் மாவட்டம். இதில் எல்லா காற்று மாசுபாடாகட்டும், நீர்நிலை இல்லை நீர்நிலையினால் ஏற்படுகின்ற இந்த கழிவு நீரினால் ஏற்படுகின்ற இந்த மாசாகட்டும், இதை குறைப்பதற்கெல்லாம் போதிய கவனம் அரசாங்கத்தால் எடுக்கவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த நொய்யல் நதியில் ஏற்படுகின்ற கழிவு கலக்குகின்ற ஏற்படுகின்ற பிரச்சனை, பவானி நதியிலே கழிவுகள் கலக்கும் போது ஏற்படுகின்ற பிரச்சனை எல்லாம் சுத்திகரித்து விடுகின்றோம், சுத்திகரித்து விடுகிறோம் என்று சொல்கிறார்களே தவிர எந்த விதமான சுத்திகரிப்பு மேலாண்மையும் மேற்கொள்ளாமல் நேரடியாக ஆறுகளிலே கலக்குகின்ற அவல நிலை தொடர்ந்து வருகிறது. இதையெல்லாம் கவனத்தில் எடுக்காமல் இந்த ஆறுகளிலே கலக்கப்படுகின்ற கழிவு நீரால் விவசாய நிலங்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் விவசாயம் செய்ய முடியாது. இந்த மேட்டுப்பாளையம் பக்கத்தில் இந்த கழிவு நீரெல்லாம் அந்த பெருநாயக்கம்பாளையம் இதெல்லாம் அந்த ஏழுருமை பள்ளம் என்ற பள்ளத்திலே கிட்டத்தட்ட கழிவு நீரே ஒரு ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது நேரடியாக போய் பவானி நதியிலே கலக்கிறது. கழிவு நீரை மேம்படுத்த முடியாத இந்த அரசாங்கம் நேரடியாக விவசாயிகள் தலையிலே கையை வைத்து மிக எளிமையாக நடக்கின்ற விஷயம் என்னவென்றால் விவசாயிகளுடைய நிலங்களை எடுப்பது தான் இந்த அரசாங்கத்திற்கு மிக எளிமையாக நடக்கின்ற விஷயம். இதை தொடர்ந்து செயல்படுத்துவதிலே இந்த அரசாங்கம் முனைப்பு காட்டுகிறது. ஏற்கனவே இங்கே இருக்கிறவர்கள் வலியுறுத்தியது போல எல்லா அரசு திட்டங்களிலேயும் அரசாங்கத்தால் மேற்கொள்ளவிருக்கின்ற அனைத்து கூட்டங்களிலேயும் விவசாயிகளுக்கு போதுமான பிரதிநிதித்துவம் வழங்கப்படுவதில்லை. விவசாயிகளுடைய கருத்துக்களையும் அறியப்படுவதும் இல்லை, கேட்கப்படுவதில்லை, கேட்டாலும் அதை செயல்படுவது முனைப்பு காட்டுவதில்லை. பக்கத்து மாநிலங்களை எடுத்துக்கொண்டால் கர்நாடகா போன்ற மாநிலங்களில் விவசாயிகளுடைய கருத்துக்களை அதிகமாக கவனத்தில் எடுத்து அவர்களுடைய கருத்துக்களை செயல்படுத்துகிறார்கள். இங்கே அதை மாதிரி திட்டங்கள் இல்லை. ஏற்கனவே விவசாயிகளெல்லாம் கடுமையான செலவு செய்து கிணறுகளை வெட்டியும் போர்களை போட்டும் இந்த பகுதியிலே அதிகமான விவசாயத்திற்கான கட்டமைப்புகளே தனிநபர் முதலீடு அதிகமாக இருக்கிறது அன்னூர் பகுதியிலெல்லாம். அப்படியெல்லாம் செலவு செய்து அவங்க விவசாயத்தை தொடர வேண்டும், இந்த நாட்டிற்காக ஒரு சேவை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தானே இந்த விவசாயத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரையில் கடந்த தொடர்ந்து கஷ்டங்களை ஏற்பட்டாலும் கூட இந்த விவசாய பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நிலைகுலைய வைக்கின்ற வகையிலே இந்த நிலங்கள் எடுக்கும் பணி நடக்கவே கூடாது. இது கடுமையான விவசாயிகளுடைய மனநிலையும் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கும். இந்த திட்டம் கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா, இப்போ இந்த துரும்பம்பாளையம்.
ஒரே ஒரு தீர்மானம் படிச்சிடுங்க, அப்புறம் கேள்வி கேட்குங்க.
ஒரே ஒருத்தர் முடிச்சுட்டு அடுத்தது கேள்வி. ஒரே ஒரு 2 நிமிஷம்.
அரசு
என் பேர் முருகசாமிங்க. நான் கொங்கு மண்டல விவசாயிகள் நலச்சங்க தலைவராக இருக்கிறேன். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு பசுமை வழிச்சாலை என்ற பெயரில் அன்னூர் எங்கள் பகுதிக்கு எந்த விதமான ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல், விவசாயிகளுக்கு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் எங்களுடைய நிலத்தை அளவீடு செய்வதற்காக வந்தார்கள். அப்பொழுது நாங்கள் எங்களுக்கு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் எப்படி நீங்கள் நிலவை அளவீடு செய்யலாம் என்று கேட்டபொழுது அவர்கள் எங்களுக்கு தக்க பதில் சொல்லவில்லை. ஆகையால் நாங்கள் விவசாயிகள் அனைவரும், அன்னூர் பகுதியில் உள்ள விவசாயிகள் அனைவரும் ஒன்று கூடி அந்த நில அளவீடு செய்யாமல் தடுத்து நிறுத்தி மேற்கொண்டு நிலங்களில் எந்த நிலத்திலும் கல் நடுவதற்கும் நாங்கள் அனுமதிக்காமலும் நட்டிய கற்களையும் நாங்கள் அப்புறப்படுத்தி எங்களுடைய நிலத்தை பாதுகாப்பதற்கு நாங்கள் உரிய முயற்சி எடுத்தோம். அதன் பின்பு கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கோவையில் தான் சந்தித்து எங்களுடைய நிலைமையை எடுத்து கூறினோம். அப்போது முன்னாள் முதல்வர் அவர்கள், நிச்சயமாக விவசாயம் அழியும் பட்சத்தில் அந்த சாலை தேவையற்றது என்பதை நானும் அறிவேன். இதை மறுபரிசீலனை செய்யும் வரை எந்த செயல்பாடும் செய்ய வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தியிருந்தார். அதன் பின்பு தற்பொழுது முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே விவசாய நிலங்களை எக்காரணத்தை கொண்டும் எடுத்து நாங்கள் எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் விவசாயம் பாதிக்கக்கூடிய வகையிலே நிலத்தை எடுக்க மாட்டோம் என்று தேர்தல் வாக்குறுதியிலே உறுதியளித்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பதாக கூறினார். ஆனால் தற்போது இந்த 4 வருடங்களாக விவசாயிகளை ஏதாவது ஒரு வகையில் அங்கு வந்து டிஆர்ஓ மூலமாகவோ நெடுஞ்சாலைத்துறை மூலமாகவோ எங்கள் நிலத்தை கையகப்படுத்துவதிலேயே குறியாக இருக்கிறார்கள். நாங்களும் விவசாயிகள் மிகுந்த ஒற்றுமையுடன் போராடித்தான் இதை தடுத்து கொண்டிருக்கிறோம். தற்போது அனைத்து விவசாய சங்கங்களையும் இணைத்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நோக்கில் நாங்கள் இப்பொழுது அனைத்து விவசாய சங்கங்களையும் ஒன்றிணைக்க முடிவு செய்துள்ளோம். மேலும் நாங்கள் பல முறை மாவட்ட ஆட்சித்தலைவராகட்டும், இல்லை மாவட்ட வருவாய் அலுவலராகட்டும், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளாகட்டும், அவர்களிடம் நாங்கள் பல முறை எங்களுடைய கருத்துக்களை தெளிவாக கூறியுள்ளோம். நீங்கள் இந்த புறவழிச்சாலை அமைத்தே தீர வேண்டும் என்ற நோக்கில் செயல்படுவது எதற்காக? நீங்களும் வாருங்கள். தற்போது இருக்கக்கூடிய சாலையே எந்த இடத்திலும் 120 130 அடிக்கு குறைவில்லாமல் போதுமான இடம் இருக்கிறது. நாங்களும் அங்கு வருகின்றோம், நீங்களும் வாருங்கள். இருக்கக்கூடிய இந்த பழைய சாலையையே விரிவுபடுத்த போதுமான வசதி உள்ளது. அதை நீங்கள் வாருங்கள், நாங்கள் வருகிறோம், வந்து நேரடியாக பார்வையிட்டு ஒரு முடிவு செய்யலாம் என்று நாங்கள் பல முறை கூறியிருக்கின்றோம். இதுவரை ஒரு விவசாயிகளை அழைத்து கொண்டு அந்த ரோட்டை வந்து யாருமே பார்க்கவே இல்லை.
அது விளக்கிக்கிறாங்க. தீர்மானத்தை படிச்சு தீர்மானம்.
அதான் மீண்டும் 3A போட்டு எங்கள் விவசாயத்துக்கு நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போடுவதற்கு எந்த நேரத்திலும் கடமாங்கி போடக்கூடிய சூழ்நிலையில் தான் விவசாயிகள் இருக்கின்றோம். இப்போ அந்த 3A போட்டு வச்சதுனால என்ன ஆச்சுன்னா, நாங்கள் கடன் வாங்க முடியறதில்லை, விவசாயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லை. இல்லை ஒரு குழந்தைகள் படிப்பு செலவுக்கா அல்லது பசங்களுடைய கல்யாண செலவுக்கா 1 ஏக்கரா 2 ஏக்கரா பூமி விற்றாவது பண்ணலாம்னு ஒரு முடிவு எடுக்கிற போது அதையும் விற்கிறதுக்கு இல்லாமல் 3A பண்ணி போட்டு இப்போ முடக்கி வச்சுட்டாங்க. எந்த விதத்துலையுமே நாங்கள் விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்போ அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இப்போ தான் 40-50 கால ஆண்டமாக போராடி தண்ணி வந்து உன்னை விவசாயம் நல்லபடியாக செய்யலை, தண்ணி பிரச்சனை வராது அப்படிங்கிற சூழ்நிலை இப்போ இருக்கிற போது இந்த திட்டத்தை போடுறோம்னு சொல்லி போட்டு இது பசுமை வழிச்சாலை இல்லை, பசுமை அழிப்பு வழிச்சாலைன்னு தான் சொல்லணும். இனிமேல் பசுமை வழிச்சாலைன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இந்த சாலை பேர் பசுமை அழிப்பு வழிச்சாலை ஆச்சுங்களா. பசுமையாக இருக்கிறது அழிக்கிறதுக்கு தான் அங்கே வராங்க. அதனால் இது பசுமை அழிப்பு வழிச்சாலையை போடுவதற்கு எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம். பத்திரிகை நிருபர்களும் எங்களுக்கு உதவி செய்வீர்கள் என்று நாங்கள் மனதார நம்புகின்றோம். ஆகையால்.